நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபயர் வாக்கு, அதாவது thee mithithal. இதனால காயம் ஆகுமா, மக்கள் எப்படி அதை பண்ணுறாங்க, அதை பற்றி லைட்டாக பார்க்கலாம். ஓகே, கண்ணருக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம நம்ம இது வந்து ஒரு ஒரு தமிழரோ ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு உண்டானது கிடையாது. ஏன்னா வேர்ல்டு வைடாக எல்லா மக்களும் ஒவ்வொரு சின்ன கிராமத்தில் இன்னொரு வந்து இந்த தீயை விட்டு ஏறி மிதிக்கிறது, அதில் டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கல்ச்சர் பீப்புள்ஸ் இருக்காங்க. அது ஏன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கடைசியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஊரில் நடக்கிற ஃபயர் வாக், அதாவது thee mithithal பற்றி பார்க்கலாம். ஒரு தீ மிதிக்கணும் ஒரு கோயில் இருக்கும், ஒரு அம்மன் கோயிலோ ஏதோ ஒரு காளியம்மன் கோயிலோ ஏதோ ஒரு ரீசன் ஏதோ ஒரு வித்தியாசமான கோயில்ஸ் இருக்கும். அங்கே வந்து மக்கள் வேண்டிக்கிடுவாங்க, இந்த மாதிரி நான் தீ மிதிச்சு வரேன், உங்களுக்கு ஒரு ஒரு காணி ஒரு நேர்த்து நேர்த்து கடல் மாதிரி போடுறது. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபயர் வாக் பண்ணுறாங்க, ஒரு மாதம் ரெண்டு வாரம் அந்த டைம்லேருந்து விரதம் இருப்பாங்க. அதாவது விரதம்ன்றப்ப மேக்ஸிமம் என்ன செருப்பு போட மாட்டாங்க. செருப்பு போடாமல் எல்லா இடத்துக்கும் நடந்து போவாங்க. இந்த நடந்து போகிறதுனால ஃபஸ்ட்டு அதாவது காலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து ஒரு சிலர் வந்து ஒரு ஆன்மீகமாக பார்க்கும்போது வேறு, ஆனால் சயின்ஸாக பார்க்கும்போது வேறு. சயின்ஸாக பார்க்கும்போது மக்கள் வந்து செருப்பு திடீர்னு, அதாவது செருப்பு போட்டு பழகுனவங்க மக்கள் திடீர்னு செருப்பு போடாமல் நடக்கும்போது அந்த கீழே உள்ள ஃபஸ்ட் லேயர் இருக்கும், எல்லா காலிலும் இருக்கும், அந்த தோல்லாம் லைட்டாக உறிஞ்சி அந்த லேயர் உள்ள செல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக டெட் செல்லாக இருக்கும். அதாவது அந்த டெட் செல்லுன்னா ஒரு ஒரு ஹார்ட்னஸான தன்மை மாறிடும். அடுத்த லேயர் அந்த புது செல்லாம் அது அந்த டெட் செல்லுக்கு மேலே தான் இருக்கும். அது ரிமூவ் ஆனால் தான் அந்த நியூ செல் வரும். ஆனால் அந்த டெட் செல் வந்து கீழே நல்லா லாக் ஆயிரும், அது கட்டி மாதிரி ஆயிரும், ரஃப்பாக நல்லா சொல்கிற ரஃப்பாக மாறிடும். இது அதே போல் ந நடக்கிறதுக்கு முந்தின டைமில் வந்து மக்கள் வந்து தண்ணி உடம்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடுவாங்க. இந்த தண்ணி வந்து என்ன போகும்னா அந்த டெட் செல் ஃபுல்லாக ஸ்பான்ச் மாதிரி உறிஞ்சிக்கிறோம். ஸோ அந்த அந்த லேயர் பார்த்திங்கன்னா ஹீட்டை வந்து அடுத்து நம்ம காலுக்கு மேக்ஸிமம் கொண்டு போகாது. அடுத்து நம்ம கங்கை பற்றி பார்க்கலாம். ஓகே, கங்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி, ஒரு ஸ்ட்ராங்கான குச்சி மாதிரி வச்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து கங்கு பார்த்தா நிலக்கரி அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு ஹோட்டலில் வச்சுருக்க நிலக்கரி தான் வைப்பாங்க. என்ன ரீசன் பார்த்தா நடந்து போகிறப்ப மக்கள் வந்து குச்சி கை அப்படியே உள்ள ஷார்ப்பாக ஆணி மாதிரி இது குத்திடக்கூடாதுக்காண்டி ஒரு சர்ப்ரைஸ், அதாவது கொஞ்சம் ஒரு நிலக்கரி மாதிரி தான் கிட்டத்தட்ட கறி கோல் வச்சுருப்பாங்க. இந்த கோலோட தன்மை பார்த்தீங்கன்னா எரியாது, மேக்ஸிமம் அனல் தான் கொடுக்கும். ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா எரியாது, அனல் தான் கொடுக்கும். அந்த அனல் வந்து தான் எரியாதுன்றப்ப மக்கள் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது, அனல் தான் தரும். அனல்னால் ரொம்ப நேரம் அந்த இடத்துல நிற்க முடியாது, ஆனால் மக்களால் பாஸ் ஆக முடியும். இப்போ எப்படின்னா அந்த ஸ்பாஞ்சு காலில் வந்து டெட்ஸில் ஒரு ஹார்ட்னஸாக தண்ணி உறிஞ்சி ஸோ மூவ் பண்ணுறப்ப மேக்ஸிமம் வந்து மக்களுக்கு வந்து அது பெரிய காயத்தை உண்டாக்காது. இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த வந்து தீ எரியலை, எரியாமல் அனல் தான் பாஸ் ஆகுது. இன்னொன்று கொஞ்சம் சாம்பல் இருக்கும். ஸோ எல்லாம் இருக்குன்றப்ப மேக்ஸிமம் வந்து மக்கள் ஈஸியாக கா பாஸ் ஆயிடுவாங்க. ஓகே, ஃபைனலாக இதில் வந்து உள்ள நன்மைகள் பார்க்கலாம். என்னதுன்னா மக்கள் இது எதுக்கு பண்ணுறாங்க? சில பேர் நேர்த்திக்கடலுக்காண்டி பண்ணுவாங்க. இன்னொன்று தன்னோட வ அதாவது தன்னோட வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்தில் இதுவே நான் பண்ணிட்டேன், அம்மனுக்கு இது பண்ணிட்டேன், என்னால் இது பண்ண முடியும், அவங்களுக்கு அவங்களே ஒரு தன்மை ஒரு தன்மைக்கு வரும். ஸோ அதனால தான் மக்கள் வந்து ஒரு இது பண்ணுறாங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.